ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புனித வெள்ளி காலை வேளையில தேவனுடைய உயிர்ப்பிக்கும் வார்த்தையின் மூலமாக கர்த்தருடைய பிள்ளைகளை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலே நாம் கவனித்து பார்ப்போமானால், ஒருவர் தான் மரணம் அடைகிற நேரத்தில் சொல்லுகிற வார்த்தைகள், தன்னுடைய பிள்ளைகள் அல்லது பேர பிள்ளைகள் தன்னுடைய உறவினர்களை கூப்பிட்டு மரணம் அடைகிற அந்த நேரத்துல சொல்லுகிற வார்த்தைகள் மிகவும் கவனத்துல எடுத்து அந்த பிள்ளைகளாய் இருக்கட்டும், உறவுகளாய் இருக்கட்டும், அவர்கள் அதை செயல்படுத்துவதை பார்க்க முடியும். ஆனால் சில தலைமுறைகள் கடந்ததுக்கு பிற்பாடு அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் மறக்கப்பட்டு அன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டு போகிற அநேக மனிதர்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை நாம் கவனித்து பார்ப்போமானால், அவர் தான் மரணம் அடைகிற அந்த கடைசி நேரத்துல அவர் சொன்ன அந்த 7 வார்த்தைகள், மிக முக்கியமான அந்த 7 வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி அந்த மனிதனை உயர்த்தி கொண்டு வருகிற அல்லது பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள ஒரு மனிதனாய் அந்த 7 வார்த்தைகள் மாற்றுவதை நாம் கவனிக்க முடியும். அதுல விசேஷித்த விதமாக 2000 வருடங்கள் கடந்து போனதுக்கு பிற்பாடும் இன்றைக்கும் அந்த இயேசுவானவர் சொன்ன அந்த 7 வார்த்தைகள், 2000 வருடங்கள் கடந்தும் இன்றைக்கும் அந்த 7 வார்த்தைகள் ஒரு தேசத்துல மாத்திரம் அல்ல, மொத்த உலகத்திலும் அந்த 7 வார்த்தைகள் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் அவ்வளவு மிக முக்கியமான வார்த்தைகள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுகிற அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்ப்பிக்கிற அந்த 7 வார்த்தைகள். தெய்வ பிள்ளைகளை, இந்த புனித வெள்ளி காரணம் இந்த நாளிலும் நீங்கள் அந்த 7 வார்த்தைகளை தியானித்து அந்த வார்த்தைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றங்கள் சம்பவிக்கும். உங்களுடைய குடும்பத்துல, திருச்சபையில ஒரு பெரிய மாற்றங்கள் சம்பவிக்கும். இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை நீங்கள் கவனித்து அதை பின்பற்றி நீங்கள் நடங்கள். உங்களுடைய வாழ்க்கை பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் மாறும். God bless you.